வணக்கத்துடன் இது inba talks. தினமும் உங்களோடு பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமான ஒரு முறையில் முடிவுறும் என்ற நம்பிக்கையும் உலக அரசியல் களத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ஓமன் நாட்டில் இருக்கக்கூடிய கத்தார் என்கின்ற பகுதியில் இந்த பேச்சுவார்த்தைக்கான, மன்னிக்கவும், ஓமன் நாட்டில் மஸ்கட் என்கின்ற பகுதியில் இந்த பேச்சுவார்த்தைக்கான களங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற பரபரப்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தைக்கு இசைவு தெரிவித்து விட்டதா? ஈரானும் அதற்கான ஒரு தலையசைப்பை எடுத்து விட்டதா? இந்த கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த தேடலோடு நாம் பயணிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடந்து கொண்டிருந்த நிலயுத்தத்தை குறித்து பல காணொலிகளை நான் பேசி வெளியிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நகர்வுகளையும் மிக துல்லியமாக எடுத்து அது சார்ந்த தேடல்களை எடுத்து வந்து உங்களுக்கு தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றேன். தற்பொழுது அமெரிக்காவின் படை ஈரானின் எல்லை பகுதிகளை சுற்றி நிற்கின்றது. அது கடற்படை, வான்படை என இந்த இரண்டு படைகளுமே ஈரானின் எல்லை பகுதியை சுற்றி நிற்கின்றது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனை மையப்படுத்தி ட்ரம்ப் அவர்களிடம் ஒரு கேள்வியும் கேட்டார்கள். நீங்கள் ஈரானுக்கு படையை நகர்த்தியிருக்கிறீர்கள், ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான உத்தேசமா என்று கேட்கிறார்கள். அதற்கு ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், அது நடைபெறுவதா இல்லையா என்கின்ற விடயத்தை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஆனால் அதை குறிப்பிட்ட மறு நிமிடமே அடுத்தது இன்னொரு படையும் அனுப்பிவிட்டார், ஒரு கடற்படையை அனுப்பிவிட்டார். முதலிலே பெருவாரியான வீரர்களை கொண்ட ஒரு கடற்படையை அனுப்பியிருந்த சூழலில் மீண்டும் ஒரு கடற்படையை அனுப்பியிருந்த பொழுது ட்ரம்ப் அவர்கள் திட்டமிட்டபடி ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கைகள் தான் பலர் மத்தியிலுமே இருந்தது. அது மூன்றாவது உலக யுத்தத்திற்கான ஒரு களமாக மாறிவிடும் என்கின்ற அச்சமும் பரவலாக எல்லோர் மத்தியிலும் இருந்தது. எல்லோரும் அதனாலே ஒரு தவிப்பில் இருந்தார்கள். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் சில விடயங்களை குறித்து அவ்வப்போது செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அப்படித்தான் போராட்ட களத்தில் ஈரானுக்கு எதிராக போராட்ட களத்தில் நின்று போராடியவர்களை ஈரான் அரசு கைது செய்தது. அப்படி கைது செய்ததில் எண்ணூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனை என்று அது முடிவு செய்திருந்ததாக தகவல்.
இந்த விடயம் அமெரிக்காவிற்கு எட்டிய பொழுது அந்த எண்ணூத்தி முப்பத்தி ஏழு பேரையும் காக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்கா ஈரானோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கொண்டு ஈரான் அந்த எண்ணூற்றி முப்பத்தி ஏழு பேரையும் விடுதலை செய்தது என்கின்ற ஒரு செய்தி அமெரிக்கா சார்பில் சோசியல் ட்ரூத் என்கின்ற அந்த சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்து அந்த எண்ணூத்தி முப்பத்தி ஏழு பேரையும் காப்பாற்றுவதற்கான களத்தை எடுத்து அவர் அதை நிறைவேற்றி கொடுத்து விட்டார் என்கின்ற புகழாரங்கள் தான் ட்ரம்ப் அவரை நோக்கி திரும்பின. அதுபோல இந்த விடயத்தை மையப்படுத்தி பல விளக்கங்களை அல்லது பல செய்திகளை ட்ரம்ப் அவர்களும் எடுத்து வைத்திருந்தார். இந்த சூழலில்தான் இரண்டாவது கடற்படை ஈரானை நோக்கி நகர்ந்த பொழுது இது போருக்கான ஒரு செயல்பாடா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருந்தன. தற்பொழுது உள்ள சூழலில் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது நடத்தி இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஈரானோடு ஒரு இணைவு ஏற்படுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் பேசுவதற்கான களம் அமையலாம். ஈரானை ட்ரம்ப் அவர்கள் தாக்கினால் நாங்கள் உடனடியாக எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் என்று ஏமனில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்தார்கள். அதுபோல ஹவுதி அமைப்பை சார்ந்தவர்களும் இதுபோன்ற செய்திகளை எடுத்து வைத்தார்கள். அப்படி என்றால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த நேரத்தில் இந்த அமைப்புகள் சார்பில் இஸ்ரவேல் தாக்கப்படலாம் அல்லது அமெரிக்காவின் ஆதரவு நிலையில் உள்ள பல நாடுகள் தாக்கப்படுவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரபரத்த பொழுது அதற்கான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையை மையப்படுத்திய களம், இந்த பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் பேசுவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற பொழுது போர் நிறுத்தத்திற்கான ஒரு பேச்சுவார்த்தையாக இந்த பேச்சுவார்த்தை இருக்கும் என்றுதான் பலரும் கணிக்கின்றார்கள். காரணம், ஈரானுக்கும் ஒரு நெருக்கடி, ஈரானில் உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருக்கின்றது, பொதுமக்கள் நிம்மதியில்லாத ஒரு வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக ஒரு அச்சத்தோடு அவர்கள் வாழக்கூடிய ஒரு நிலைமை. அமெரிக்கா படை எப்பொழுது தாக்கும் என்கின்ற ஒரு கேள்வியோடு அவர்கள் இருக்கக்கூடிய களம் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலில்தான் அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்கின்ற விடயம் ஒரு வியப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமான முறையில் நடைபெற்று முடியும் என்கின்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுது அது இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய மனமுறிவை நீக்குவதற்கான ஒரு களமாக அது அமையும் என்பதுதான் நிஜம். தற்பொழுது அதற்கான அந்த பேச்சுவார்த்தையை மையப்படுத்தி ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய ட்ரூத் அந்த எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய விடயத்தில், நாங்களும் ஈரானும் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கிறோம், சுமூகமான முடிவு எட்டுவதற்கான ஒரு களம் அமையலாம், அதை நாங்கள் இப்பொழுது சொல்ல முடியாது என்று அவர் அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள் அந்த ஒரு மாற்றத்திற்கான களம் அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் அமையுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்கா ஈரானோடு கைகோர்க்க தொடங்கி இருக்கக்கூடிய விடயம் அரசியல் களத்தில் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. ஏமன் எப்பொழுதுமே ஈரானுக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் கூட அமெரிக்காவோடு கைகோர்த்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கக்கூடிய நாடு. எனவே இந்த விடயத்தை வைத்து ஏதாவது அரசியல் செய்யக்கூடிய களங்கள் இருக்கிறதா என்றால் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதுதான் நிஜம். காரணம், தற்பொழுது உள்ள சூழலில் இந்த அமெரிக்காவும் ஈரானும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையின் உள்ளார்ந்த செய்திகள் என்ன என்பது தெரியாவிடினும் அது போர் நிறுத்தத்திற்கான ஒரு அறைகூவலாக இருக்கும் என்பது மட்டும் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றன. இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.